வணக்கம். போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகின்ற அன்பு நண்பர்களுக்காக இந்த வீடியோவுல நம்ம சிறப்பாக கொண்டு வந்திருப்பது என்னன்னு பார்த்தோம்னா, தமிழ்ல திருக்குறள் பகுதியில இருக்கிற எல்லா திருக்குறள்களுக்குமான அணி விளக்கத்தை தான் நம்ம இந்த வீடியோவுல பார்க்க போறோம். முதல் திருக்குறள், வினையால் வினையாக்கி கோடல் நினைகவுள் யானையால் யானையா தற்று. இந்த மாதிரி கடைசியில தற்று, அற்று அந்த மாதிரி வந்தா கண்ணை மூடிக்கிட்டு அது ஓமை அணின்னு நம்ம குறிச்சிடலாம். பாருங்க அடுத்த திருக்குறள், அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை. இதுல பாத்தீங்கன்னா போலன்ற ஓம உருபு வந்திருக்குது. கண்டிப்பா இது ஓமை அணி. அடுத்து தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனை தூறும் அறிவு. மணற்கேணியை அறிவோட ஒப்பிட்டு இருக்கிறாங்க. ஆனா இங்க வந்து அற்று அல்லது போல போல் மாதிரியான ஓம உருபுகள் வரல. அதாவது மணற்கேணி வந்து தோண்ட தோண்ட நீர் ஊறும், அதுபோல கற்கும் தோறும் அறிவும் ஊறும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஆனா அது போல அப்படின்னு சொல்லல. தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனை தூறும் அறிவு, கற்கும் தோறும் அறிவு அப்படியே சொல்லிட்டாங்க. அப்போ இங்க ஓம உருபு வராதால இதை நம்ம என்னன்னு சொல்றோம்னா எடுத்துக்காட்டு ஓமை அணி அப்படின்னு சொல்றோம். ஓம உருபு வந்தா வெறும் ஓமை அணி, ஓம உருபு வரலைன்னா எடுத்துக்காட்டு ஓமை அணி. அடுத்து பாருங்க, பெருமைக்கும் ஏனை சிறுமைக்கும் தத்தம் கருமமே கட்டளைக்கல் அப்படின்னு ஒரு திருக்குறள் இருக்கு. அதாவது ஒருத்தனுடைய பெருமைக்கும் அவனுடைய சிறுமைக்கும் அவனுடைய செயல்களே தான் உரைக்கல். அதாவது அவனுடைய செயல்களை கண்டு ஒருத்தவனுடைய பெருமையும் சிறுமையும் நம்ம அளவிட்டு பார்க்க முடியும். அதாவது தீட்டி பார்க்க முடியும். தங்கத்தை வந்து நம்ம உரசி பார்ப்போம் இல்லையா, அந்த கல்லுக்கு பேர் தான் உரைக்கல். அதை தான் இங்க கட்டளைக்கல் அப்படின்னு சொல்றாங்க. இங்க வந்து செயல்களை, ஒருத்தவனோட செயல்களை வந்து உரைக்கல் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பெருமையும் சிறுமையும் தங்கத்தோட ஒப்பிடாம விட்டுட்டாங்க. இந்த மாதிரி ரெண்டு விஷயத்தை எடுத்துக்கிட்டு ஒன்னை மட்டும் உருவகப்படுத்திட்டு இன்னொன்னு உருவகப்படுத்தாம விட்டுட்டாங்கன்னா இதை வந்து ஏகதேச உருவக அணி அப்படின்னு சொல்லலாம். அடுத்து சமன் செய்து சீர்தூக்கும் கோல் போல அமைந்து ஒருபால் கோடாமை சான்றோர்க்கு அணி. இதுல பாத்தீங்கன்னா போல் அப்படின்ற வார்த்தை வந்து போச்சு இல்லையா? இந்த சமன் செய்து சீர்தூக்கும் கோல் வந்து இந்த எடைக்கோல் இல்லையா, எடை பார்க்குற மாதிரி, அதை வந்து எதுக்கு ஒப்பிட்டிருக்காங்க? சான்றோரோட நடுநிலைமைக்கு ஒப்பிட்டிருக்காங்க. அப்போ இது ஓமை அணி. ஏன்னா இதுல போல்ன்ற ஓம உருபு வந்திருக்கு. அடுத்து வலியின் நிலைமையான் வல்லுருவம் பெற்றம் புலியின் தோல் போர்த்து மேய்ந்தற்று அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதுலயும் தற்றுன்னு வந்திருக்குது. ஆனா இது ஓமை அணி இல்லை. ஏன்னா இங்க உருவகப்படுத்தப்பட்ட அந்த பொருள் வந்து பாத்தீங்கன்னா உலகத்துல இல்லாத ஒன்றை உருவகப்படுத்தி இருக்கிறாங்க. அதாவது புலியின் தோலை போர்த்திய ஒரு பசு புல்லை மேய்வது போல அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு பொருள் உலகத்திலே இல்லை. அப்போ இது வந்து இல் பொருள் ஓமையணி. ஓமையணி தான் இல் பொருள், அதாவது இல்லாத ஒன்றை குறிப்பிட்டிருப்பதால இது இல் பொருள் உவமை அணி. அடுத்து பாருங்க, வருமுன் காவாதான் வாழ்க்கை எரிமுன்னர் வைத்தூறு போல கெடும். இதுல பாத்தீங்கன்னா போலன்ற வார்த்தை வந்திருக்குது. அப்போ இது உவமை அணி. அடுத்து கடல் ஓடா கால்வல் நெடுந்தேர் கடல் ஓடும் நாவாயும் ஓடா நிலத்து அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதாவது இப்ப கடல்ல ஓடுற கப்பல் வந்து நிலத்துல ஓடாது, நிலத்துல ஓடுற தேர் வந்து கடல்ல ஓடாது. அவ்வளவுதான் சொல்லியிருக்கிறாங்க. இது மூலியமா அவங்க என்ன உணர்த்த வராங்க? அதது அதது இடத்துல மட்டும்தான் சிறப்பாக செயல்பட முடியும் அப்படின்னு குறிப்பால உணர்த்துறாங்க. ஆனா அதை நேரடியா நமக்கு சொல்லல. இந்த மாதிரி இருந்தா இதை நம்ம என்னன்னு சொல்றோம்? பிரிது மொழிதல் அணி அப்படின்னு சொல்றோம். இப்ப பிரிது மொழிதல் அணின்னா என்னன்னா, சொல்ல வந்த செய்தி நேரா சொல்லாம ஒரு ஓமையை மட்டும் சொல்லிட்டு சொல்ல வந்த செய்தியை குறிப்பால உணர்த்துறது வந்து பிரிது மொழிதல் அணி. அடுத்து காண முயலெய்த அம்பினில் யானை பிழைத்த வேல் ஏந்தல் இனிது. இது வந்து பாத்தீங்கன்னா காட்டு முயலுக்கு குறி வச்சு முயலை அட்டாக் பண்ண அம்பை விட யானையை குறி வச்சு அது தப்பிச்ச வேல் வந்து அதை விட மேலானது அப்படின்னு சொல்றாங்க. அதாவது காட்டு முயலை குறி வச்சு நீ அதை அடிச்சிருந்தா கூட அது ஒண்ணும் சிறப்பு கிடையாது. யானைக்கு குறி வச்சு தப்பிச்சது அந்த வேல் வந்து இனிது பெரியது அப்படின்னு சொல்றாங்க. அது மூலியமா நமக்கு என்ன சொல்ல வராங்க? சின்னதா எய்ம் பண்ணி அதை அச்சீவ் பண்றதை விட பெருசா எய்ம் பண்ணி அச்சீவ் பண்ணாம விட்டா கூட, தவறி விட்டா கூட, தோல்வி விட்டா கூட நம்ம எண்ணம் பெரியது என்பதால் அதுதான் உயர்வானது. எவ்வளோ பெரிய அழகான ஒரு விஷயத்த இந்த ஒரு எடுத்துக்காட்டு மூலியமா நமக்கு வந்து குறிப்பால உணர்த்துறார், நேரா சொல்லல. புரியுதுங்களா? அப்போ இது என்னது? பிரிது மொழிதல் அணி. அடுத்து நவில்தோறும் நூல் நயம் போலும் பயில்தோறும் பண்புடையாளர் தொடர்பு. படிக்க படிக்க எப்படி நல்ல நூல்கள் வந்து இன்பம் தருமோ அதுபோல பழக பழக பண்புடையாளர்களின் தொடர்பு இனிமை தரும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதுல போலும்ன்ற வார்த்தை வந்திருக்கிறதால இது உவமை அணி. அடுத்து பண்பிலான் பெற்ற பெருஞ்செல்வம் நண்பால் கலம் தீமையால் திரிந்தற்று. இதுவும் பார்த்தீங்கன்னா பண்பில்லாதவன் பெற்ற பெரிய செல்வம் பெருஞ்செல்வமானது நல்ல பாலை வந்து கெட்ட ஒரு பாத்திரத்துல ஊத்தி அது கெட்டு போற மாரி ஆயிடும். யாரு? பண்பில்லாதவன் பெற்ற பெரிய செல்வம். அப்போ இதுல அற்று அப்படின்னு வந்ததால இது உவமை அணி. அடுத்து பாத்தீங்கன்னா தீயினால் சுட்டப்புண் உள்ளாரும் ஆறாதே நாவினால் சுட்டவடு. தீயினால சுட்டது வந்து ஆறிடும், ஆனா ஆறாது நாவினால் சுட்டவடு. உள்ளாறும் ஆறாது அப்படின்னு வேற்றுமைப்படுத்தி காட்டி இருக்கிறதால அப்போ இது வேற்றுமை அணி. அடுத்து அகழ்வாரை தாங்கும் நிலம் போல அப்படின்னு வருது. அப்போ கண்டிப்பா இது உவமை அணி, நம்ம ஏற்கனவே பார்த்தது தான். அடுத்து செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. இதுல பாத்தீங்கன்னா செல்வம் செல்வம்னு ஒரு 4 இடத்துல வருது, 4-5 இடத்துல வருது. அப்போ இது சொல்பொருள் பின்வரு நிலையணி. அடுத்து குணம் நாடி குற்றமும் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க கொளல். இதுல பாத்தீங்கன்னா இதுலயும் நாடி நாடி நாடின்னு சொல்லி 3 இடத்துல வருது. அப்போ இதுவும் என்னது? சொல்பொருள் பின்வரு நிலையணி. அடுத்து பெருமைக்கும் ஏனை சிறுமைக்கும் தத்தம் கருமம் கட்டளைக்கல். இதுவும் நம்ம ஏற்கனவே பார்த்தது, ஏகதேச உருவக அணி. அடுத்து சலத்தால் பொருள் செய்தே மறத்தல் பசுமண் களத்து நீர் பெய்திரிசியற்று அப்படின்னு இருக்கு. இதுல அற்றுன்னு வந்ததால கண்டிப்பா உவமை அணிதான். அன்பு, நாண், ஒப்புரவு, கண்ணோட்டம், வாய்மையோடு ஐந்து சால்பு ஊன்றிய தூண். இங்க வந்து சால்பு என்பது சான்றாண்மை என்பது தூணுக்கு ஒப்பிட்டு சொல்லியிருக்கிறாங்க. ஆனா அன்பு, நாண், ஒப்புரவு, கண்ணோட்டம், வாய்மை இது ஐந்தும் என்னன்னு சொல்லல. இந்த ஐந்துக்கும் உருவகம் சொல்லல நமக்கு. ஆனா சால்பு என்பது தூணுக்கு ஒப்பிட்டு சொன்னதால இது ஏகதேச உருவக அணி. அடுத்து ஊழி பெயரினும் தாம் பெயரார் சான்றாண்மைக்கு ஆழி எனப்படுவார். சான்றாண்மையோடு இருப்பவர்கள் ஆழி எனப்படுகிறார்கள். அப்ப சான்றாண்மை எனப்படுபவர் ஆழி எனப்படுகிறார். இதுல ஊழி யாருன்னு சொல்லல. ஒண்ணு மட்டும் சொல்லி ஒண்ணு சொல்லாம விட்டுருக்காங்க. அப்ப இது ஏகதேச உருவக அணி. அடுத்து உழுவார் உலகத்தார்க்கு ஆணி அஃதாற்றாது எழுவாரை எல்லாம் பொறுத்து அப்படின்னு இருக்கு. உழுவார் உலகத்தார்க்கு ஆணி, அதாவது உழவர்கள் உலகத்திற்கு அச்சாணி போன்றவர்கள். அஃதாற்றாது எழுவாரை எல்லாம் பொறுத்து. உழுவாரை உலகத்தார்க்கு ஆணி என்று சொல்லிவிட்டு எழுவாரை வந்து யார் என்று சொல்லாமல் விட்டிருப்பதால் இது வந்து என்னது? ஏகதேச உருவக அணி. அடுத்து இனிய உளவாக இன்னாத கூறல் கனியிருப்ப காய் கவர்ந்தற்று. இதுல பாத்தீங்கன்னா அற்றுன்னு வந்திருக்குது. கண்டிப்பா இது உவமை அணி. அடுத்து பாத்தீங்கன்னா எல்லா விளக்கும் விளக்கல்ல சான்றோர்க்கும் பொய்யா விளக்கே விளக்கு. இதுல பாத்தீங்கன்னா விளக்கு விளக்குன்னு ஒரு 4 இடத்துல அதே சொல் திரும்ப திரும்ப வந்திருக்குது. அப்போ இது சொல்பொருள் பின்வரு நிலையணி. அடுத்து தேவரணையர் கயவர் அவரும் தான் மேவன செய்தொழுகலான். அதாவது கயவர்கள் தேவர்களுக்கு ஒப்பானவர்கள் அப்படின்னு சொல்றாரு. அப்போ ஒரு பெரிய அதிர்ச்சி கொடுக்குறாரு நமக்கு. கயவர்ல போய் தேவர்களுக்கு இணையானவர்கள் அப்படின்னு சொல்றாரு. இங்க தேவர்களை வந்து அவர்களுடைய நிலையை விட தாழ்த்தி சொல்வது போல, இகழ்வது போல நமக்கு தோன்றினாலும், அதன் பிறகு கயவர்கள் எடுத்த உடனே தேவர்களுக்கு இணையாக மாட்டாங்க. அவங்க மேலான செயல்களை செய்தாதான் தேவர்களுக்கு ஒப்பாவார்கள். அப்போ தேவர்களை இகழ்வது போல இங்க புகழ்ந்திருக்கிறார். அப்போ புகழ்வது போல இகழ்வதும், இகழ்வது போல புகழ்வதும் வஞ்ச புகழ்ச்சி அணி. அடுத்து பார்த்தீங்கன்னா, வேலோடு நின்றான் இடுவென்றது போலும் கோலோடு நின்றான் இரவு. இதுல அந்த போலும்ன்றது தான் ஞாலும் சொல்லிட்டு தப்பா பிரிண்ட் ஆயிருக்கு. போலும் அது. அப்ப போலும்னா உங்களுக்கு தெரியும், இது வந்து உவமை அணி. அடுத்து பண்ணென்னாம் பாடற்கு இயைபின்றேன் கண்ணென்னாம் கண்ணோட்டம் இல்லாத கண். அதாவது கண்ணோட்டம் இல்லாத கண் வந்து அது வந்து பாடலோடு பொருந்தி போகாத ஒரு இசைக்கு ஒப்பானது. கண் என்பது கண்ணோட்டம் கொண்டது, அதாவது இரக்க குணம் கொண்டது. அதே போலதான் பாடல் என்பது இசையோடு தொடர்புடையது. இசை இல்லாத, இசையோடு ஒன்றி போகாத பாடல் எப்படி வேஸ்டோ அது போல கண்ணோட்டம் இல்லாத, இரக்க குணம் இல்லாத கண் வந்து வேஸ்ட் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனா இதுல பாத்தீங்கன்னா போல, அற்று, போல் ஆகிய ஓம உருபுகள் வரல. ஆனா உருவகப்படுத்தி இருக்கிறாங்க. அப்போ இதை நம்ம என்ன சொல்றோம்? ஓம உருபு வராம இருந்தா, மறைஞ்சி வந்தா அதை நம்ம எடுத்துக்காட்டு உவமை அணி அப்படின்னு சொல்றோம். அடுத்து நச்சப்படாதவன் செல்வம் நடுவூருள் நச்சு மரம் பகுத்தற்று.
இதுல பார்த்தீங்கன்னா அற்று அப்படின்னு வந்திருக்கு. கண்டிப்பா இது உவமை அணி. அடுத்து பொருள் அல்லவரை பொருளாக செய்யும் பொருளல்ல தில்லை பொருள். பார்த்தீங்கன்னா இதுல பொருள்னு 1 2 3 4 இடத்துல வந்திருக்குது. அப்போ இது சொல்பொருள் பின்வரு நிலையணி. அடுத்து குன்றேறி யானை போர் கண்டற்றால் அற்றால்னு வந்துருச்சு. அப்போ இது உவமையணி. அடுத்து இன்மையின் இன்னாத தியாததின் இன்மையின் இன்மையே இன்னாதது அப்படின்னு ஒரு திருக்குறள் இருக்கு. இதுல பாத்தீங்கன்னா இன்மைன்ற வார்த்தை வந்து பாத்தீங்கன்னா 1 2 3 4 இடத்துல வந்திருக்குது. அப்போ இது சொல்பொருள் பின்வரு நிலையணி. அடுத்து மக்களே போல் கயவர் அவரன்ன ஒப்பாரி யாம் கண்ட சில். இதுல பாத்தீங்கன்னா அன்ன அப்படின்னு வந்திருக்குது. அண்ணன் வந்தா அது என்னது? உவமை அணி. அடுத்து பாத்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே பார்த்த ஒரு குறள் தான், தேவர் அணையர் கயவர் அவரும் தான் மேவன செய்தொழுகலாம். இதுல தேவருக்கு கயவரை ஒப்பிட்டு இருப்பதால் இது வந்து வஞ்சிய புகழ்ச்சி அணி. சொல்ல பயன்படுவர் சான்றோர் கரும்பு போல் கொல்ல பயன்படும் கீழ். இதுல பாத்தீங்கன்னா போல் அப்படின்ற ஓம உருபு வந்திருக்கிறதால இது உவமை அணி. அடுத்து அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. இது பாத்தீங்கன்னா நிரல் நிறை அணி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது அன்புக்கு பண்பையும் அறனுக்கு பயனையும் ஒன்னோட மேட்ச் பண்ணி மேட்ச் பண்ணி சொல்லி இருக்கிறதால இது நிரல் நிறை அணி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அடுத்து தீயினால் சுட்டப்புண் உள்ளாரும் ஆறாதே நாவினால் சுட்டவடு. இதுல பாத்தீங்கன்னா இதுவும் நம்ம ஏற்கனவே பார்த்ததுதான், உள்ளாரும் ஆறாது அப்படின்னு சொல்லி இருக்கிறதால இது வேற்றுமை அணி. அடுத்து மருந்தாகி தப்பா மரத்தற்றால், இதுல அற்றால்னு வந்து போச்சு. செல்வம் பெருந்தகையான் கண்படின் அப்படின்னு இருக்கு. இது பாத்தீங்கன்னா இந்த அற்றால் அப்படின்னு வந்ததால இது உவமை அணி. அடுத்து சுட சுடரும் பொன்போல் ஒளிவிடும் துன்பம் சுட சுட நோற்கிற்பவர்க்கு அப்படின்னு இருக்கு. இதுல போல் வந்ததால இது வந்து உவமை அணி. அடுத்து பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றை, இது உங்களுக்கு தெரிஞ்சு போச்சு, சொல்பொருள் பின்வரு நிலையணி. அடுத்து பீலிப்பை சாக்காடும் அச்சினும் அப்பண்டம் சலை மிகுந்து பெய்யின் அப்படின்னு இருக்கு. அதாவது மயில் இறகா இருந்தா கூட அதை நம்ம அளவுக்கு அதிகமா வண்டியில ஏத்துனோம்னா அந்த வண்டியின் அச்சு முறிந்து விடும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அவ்வளவுதான் சொல்லியிருக்கிறாங்க. இப்ப இதுல இருந்து அவங்க என்ன சொல்ல வராங்க, எதுவா இருந்தாலும் அளவோட இருக்கணும். அப்போ இது வந்து பாத்தீங்கன்னா சொல்ல வந்த கருத்தை நேரா சொல்லாம ஒரு ஓமையை மட்டும் சொல்லிட்டு விட்டு இருக்கிறதால இது பிரிது மொழிதல் அணி. அடுத்து பாத்தீங்கன்னா இலைதாக முள்மரம் கொள்க கலையினர் கை கொள்ளும் தாழ்ந்த இடத்து அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது ஓமை அணி கிடையாது, இதுல தப்பா கொடுத்துருக்குறாங்க. இதுல ஓம உருபு எதுவும் வரல. இதனுடைய பொருள் என்னன்னா, ஒரு முள் மரத்தை இலையா இருக்கும் போதே, அதாவது இளமையா இருக்கும் போதே அதை அழிச்சிடணும். இல்லைன்னா பெருசான பிறகு நம்ம அதை அழிக்க போனோம்னா நம் கையையே அறுக்கும். அப்போ முள் மரம் வந்து இளமையாக இருக்கும்போதே நம்ம அதை வெட்டிடணும். மரமாகிற வரைக்கும் விட்டு பார்த்தோம்னா அது நமக்கே தான் பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதுல சொல்ல வந்த கருத்தை நேரடியா சொல்லலை. அப்ப இது என்ன அணி?
வெரி குட், பிரிது மொழிதல் அணி. அடுத்து நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்ப செயல். இதுல பாத்தீங்கன்னா நாடி நாடின்னு சொல்லிட்டு ஒரு 4 இடத்துல வந்திருக்குது. அப்போ இது சொல்பொருள் பின்வரு நிலையணி. அடுத்து பாத்தீங்கன்னா இரவென்னும் ஏமாப்பில் தோணி கரவென்னும் பார்த்தாக்க பக்குவிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இரவென்னும் ஏமாப்பில் தோணி, அதாவது பிறரிடம் இறந்து பெறுதல் அப்படின்றது வந்து தோணியோட ஒப்பிட்டிருக்காங்க. அதாவது நம்ம நீர்நிலையில மேல போவோம் இல்லையா, அந்த தோணியோட ஒப்பிட்டிருக்காங்க. பிறரிடம் இரத்தல் என்பது ஒரு தோணியாக முதலில் நமக்கு தோன்றினாலும் அந்த தோணி கஞ்சத்தனம் எனும் பாறையில் மோதி அழிந்துவிடும். அப்போ இரத்தல் கூடாது. இதுல பாத்தீங்கன்னா ஒன்னோட ஒண்ணு ஒப்பிட்டு உருவகப்படுத்தியிருப்பதால இதை உருவக அணி அப்படின்னு சொல்றோம். அடுத்து சினம் என்னும் சேர்ந்தாரை கொல்லி இனம் என்னும் ஏமப்புனையை சுடும். இதுல பாத்தீங்கன்னா நெருப்பு வந்து யாரு வச்சிருக்கிறாங்களோ அவங்கள அழிப்பது மட்டும் இல்லாம அவங்க கூட இருப்பவர்களையும் அழிக்கும் நெருப்பு. அது போல சினம் யாருக்கிட்ட இருக்குதோ அந்த சினம் அவங்கள அழிப்பது மட்டும் இல்லாம அவங்க கூட இருக்கிறவங்களையும் அழிச்சிடும்ன்றத மறைமுகமா சொல்லியிருக்கிறாங்க, நேரா சொல்லல. நெருப்பு தான் சேர்ந்தாரை மட்டுமல்ல அவர் உடனிருப்பவரையும் எரிக்கும். அது போல மீதி இருக்கிறத சொல்லாத விட்டாங்க. சினம் கூட அது போலதான், யாரை சேர்ந்தாரோ அவங்கள மட்டும் இல்லாமல் அவர்களின் உடனிருப்பவரையும் இனத்தையும் அவரின் இனத்தையும் கொல்லும் அழிக்கும் அப்படின்னு சொல்ல வராங்க. அப்போ இது ஏகதேச உருவக அணி. அடுத்து எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. இதுல பாத்தீங்கன்னா எப்பொருள் பொருள்ன்ற வார்த்தை வந்து 3 இடத்துல வந்திருக்குது. அப்போ இது வந்து சொல்பொருள் பின்வரு நிலையணி. அடுத்து எண்ணிய எண்ணியாங்கு எய்துவ எண்ணியா திண்ணியர் ஆகப்பிணி. இதுல பாத்தீங்கன்னா இதுலயும் எண்ணியன்ற வார்த்தை 3 இடத்துல வந்திருக்குது. அப்போ இதுவும் சொற்பொருள் பின்வரு நிலையணி. அடுத்து பாத்தீங்கன்னா அகலாது அணுகாது தீக்காய்வார் போல்க இகழ்வேந்தர் சேர்ந்தொழுகுவார் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அகலாது அணுகாது தீ காய்வார், அதாவது நம்ம குளிர் காயிறப்ப கிட்டையும் போகாம தூரையும் போகாம ஒரு டிஸ்டன்ஸ்லயே இருந்துகிட்டு நம்ம என்ன பண்ணுவோம், குளிர் காய்வோம், தீ காய்வோம் இல்லையா? போல்க அது போல இகழ்வேந்தர் சேர்ந்தொழுகுவார். அப்ப இதுல போல்கன்னு வந்ததால இது உவமை அணிதான். அடுத்து உடம்பாடு இல்லாதவர் வாழ்க்கை குடங்கருள் பாம்போடு உடன் உறைந்தற்று அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதுல அற்றுன்னு வந்ததால கண்டிப்பா இது உவமை அணி. அடுத்து கடல் ஓட கால்வல், ஏற்கனவே நம்ம பார்த்த குறள் தான், பிரிது மொழிதல் அணி. இவ்வளவுதாங்க. அணின்றது ரொம்ப முக்கியம். இப்ப கடைசியா நடந்த டெட் எக்ஸாம்ல கூட 2 இடத்துல ஒரே அணியை கேட்டிருந்தாங்க. பிரிது மொழிதல் அணி, இந்த அணி தான் கேட்டிருந்தாங்க. அதனால அணி ரொம்ப முக்கியம், கண்டிப்பா படிங்க. வாழ்த்துக்கள்.